கலியன் அனுபவம். பரகால நாயகி எம்பெருமானினுடைய திருநாமங்களை கூட தரிக்க மாட்டாதவளாக இருந்து பின்னே சிறிது சிறிதாக தெளிவு ஏற்பட்டு அவனுடைய நாமத்தை கேட்கவும் தான் மெல்ல சொல்லவும் தயாரா இருக்கக்கூடிய நிலையிலே அவள் வளர்த்த கிளியானது திருக்குறுங்குடியுளே முகில் போன்று எழுந்தருளி இருக்கக்கூடியவன், அரங்கத் மேய அந்தணனா இருக்கக்கூடியவன் என்று அவனுடைய நாமங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக இவள் சொல்லிக் கொடுத்த வரிசைப்படியே சொல்ல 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 மயங்கி கிடந்த அவளுடைய நிலைமை மாறி தெளிவு ஏற்பட்டு, இப்படி நான் உன்னை வளர்த்தேனே, அதனால் பயன் பெற்றேன் என்று அந்த கிளியை பார்த்து கைகூப்பி வணங்கினாள் என்று சொல்லக்கூடியதான பாசுரம். இன்று இந்த திவ்ய தேசத்தை நாம் அனுபவிக்கும்படியான பாக்கியமும் திருமங்கையாழ்வாராலேயே கிடைக்கப்பட்டது அப்படின்னு நினைத்து கொண்டு இந்த திவ்ய தேசத்தை நாம் அனுபவிப்போம். முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்து அப்பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர்த்தம் சிந்தை யானை விளக்கொளியை மரதகத்தை திருத்தங்காவில் பாடக் கேட்டு வெஃகாவில் திருமாலை பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் என்று மடக்கிளியை பார்த்து வருக வருகன்னு சொல்லி கைகூப்பி வணங்கினாள்னு. இதுல இந்த கிளியானது இந்த பரகால நாயகி தரித்திருக்கும்படியா இருக்காளா அப்படின்னு பாக்கிறதுக்கு மெதுவாக கற்பித்த நாமங்களை எல்லாம், பரகால நாயகி கற்பித்த நாமங்களை எல்லாம் ஒன்னொன்னாக அவள் கற்பித்த வரிசையிலேயே சொல்லத் தொடங்கியது. முதல்ல முளைக்கதிர் என்று சொன்னது. அதற்கு அடுத்தது குறுங்குடியுள் முகில் என்று சொல்றது. பரகால நாயகி உயிர் தரிப்பதற்காகவே தான் இப்படி வரிசையாக பாடுகின்றதாம். முளைக்கதிரை அப்படின்னு சொன்னா காலையிலே உதிக்கக்கூடியதான சூரியன் போன்று இருக்கக்கூடியவன் எம்பெருமான். அப்படிப்பட்ட திவ்யமங்கள திருமேனியை உடையவன். தத்திர கோவிந்த மாசீனம் பிரசன்னாதித்ய வர்ச்சசம் உபாசான் சக்ரிரே சர்வே குரவகா ராஜபிகி சகான். துரியோதனனுடைய சபையிலே எம்பெருமான் வந்த பொழுது அநேகமான ஆதித்யர்களினுடைய ஒளியை காட்டிலும் மேம்பட்டதான ஒளி படைத்தவனாய் இருந்தான் எம்பெருமான். அப்படி அவன் உயர்ந்ததான சிம்மாசனத்திலே அமர்ந்தான்னு சொல்லப்படுறது. அப்படிப்பட்ட திருமேனி, திவ்யமங்கள திருமேனி விக்கிரகத்தை உடையவன். அப்ப இந்த இடத்திலே முளைக்கதிரைன்னு சொல்லும் பொழுது சூரியனை போலே சிவந்த திருமேனியை உடையவனா அப்படின்னு கேள்வி எழும். அப்படி சொல்லப்படவில்லை. உதிக்கும் சூரியனை போலே ஒளியுள்ள திருமேனியை உடையவன் அப்படின்னு சொல்றார். ஆக சூரியனை போலே, உதிக்கும் சூரியனை போலே ஒளி வீச பெற்று இருக்கின்றது எம்பெருமானுடைய திவ்யமங்கள திருமேனி அப்படின்னு. அடுத்தது குறுங்குடியுள் முகிலை. இந்த திருமேனியை அவன் சாஸ்திரங்கள் மூலமாக எனக்கு காட்டவில்லை, ஒரு ஆச்சாரியனுடைய உபதேசம் மூலமாகவும் எனக்கு காட்டவில்லை. பின்ன எப்படி காட்டினான்? திருக்குறுங்குடியிலே தன்னுடைய திருமேனியையே காட்டியே எனக்கு வெளியிட்டான். இந்த பாட்டிலே முகிலுருவம் அப்படின்னு சொல்றது காளமேகம் போன்ற உரு, அதை கொண்டவன், மேகம் போன்ற திருமேனியை உடையவன் என்ன சொல்றார். அதனாலே குறுங்குடியுள் முகில், இந்த மலையின் மேலே மேகம் படிந்தது அப்படின்னு சொன்னால் மழை தப்பாமல் பெய்யும். ஒரு மலையின் மேலே மழை மேகங்கள் படிந்திருக்கு அப்படின்னு சொன்னா தப்பாமல் மழை பெய்யும் அப்படின்னு அர்த்தம். அதுபோல இந்த திருக்குறுங்குடியிலே நின்றான் அப்படின்னு சொன்னால் உலகமெல்லாமும் பயனடையும்படியாக ஆயிற்று. அதனாலே திருக்குறுங்குடி உள்முகிலை என்ன அடுத்தது விசேஷணமிட்டு சொல்றார். மேகம் போலே ஒரே ஒரு இடத்திலே இருந்து கொண்டு மழை பொழிவது அப்படிங்கிறது இல்லாமல் அந்த மேகங்கள் என்ன செய்யும், ஒரு இடத்துல மழையை பொழிந்து விட்டு மற்றொரு இடத்துக்கு சென்று விடும். ஆனால் இங்க எம்பெருமான் திருக்குறுங்குடியிலே வந்து எழுந்தருளி இருக்கிறான்னா அங்கேயே நிலையாய் நிற்கக்கூடிய மேகமாய் இருக்கின்றான். அப்படி திருக்குறுங்குடியிலே வந்து நிலையாய் நின்ற நீர்மை குணம் மிக்கவன் எங்கிருந்து வந்தான்? திருக்குறுங்குடியிலே வந்தான். முளை கதிர் போன்ற திருமேனியை எனக்கு காட்டினான், அவனே காட்டினான், நான் கண்டேன்னு சொன்னார். சரி, இப்படி இந்த திவ்ய தேசத்திலே அவன் வந்து எழுந்தருளி இருக்கான்னா எங்கிருந்து வந்து எழுந்தருளி இருக்கான்ங்கிறதான் அடுத்தது சொல்றார். மூவா மூவுலகும் கடந்து அப்பால், மூவா மூவுலகும் மூன்று வகைப்பட்ட ஆத்மாக்களுடைய சமூகத்தையும் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றார். அப்படி மூவுலகுக்கும் முதலாய் நின்றவன், ஆதியாய் நின்றவன், ஆதியாய் ஆயனாய என்ன சொல்றது போலே ஆதியானவன், அமலன் ஆதிபிரான் என்ன ஆழ்வார்கள்லாம் காற்றது போலே ஆதியாய் முதலாய் நின்றவன், நித்திய விபூதி லீலா விபூதிங்கிற இரண்டு செல்வங்களையும் தரித்து நிற்கக்கூடியவன். அப்படிப்பட்டவன் அரங்கம் மேய அந்தணனா எழுந்தருளியிருக்கான். பரமபதத்திலே அந்த அமுத கடலிலிருந்து ஒரு குமிழி ஏற்பட்டு புறப்பட்டது போல ஒரு குளத்திலே வந்து தேங்கினார் போல இருந்ததாம். ஒரு அமுதம் அப்படியே புறப்பட்டு புறப்பட்டு ஒரு வெள்ளம் ஒரு இடத்துல வந்து தேங்கினால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் அரங்கத்திலே வந்து எழுந்தருளி இருக்கானாம். திருவரங்கம் பெரிய கோவிலிலே வந்து கண் வளர்ந்திருக்கக்கூடிய நிலை அமுதம் புறப்பட்டு ஒரு இடத்துல தேங்கினது போல இருக்கின்றது. ஆக பெரிய பெருமாள் திருப்பார்கடலிலிருந்து வந்தவர் அப்படின்னு சொல்வது உண்டு. அதற்கு மூலமான பரமபதத்திலிருந்தும் வந்தவர் என்னும் பெரியோர்கள் சொல்றார்கள். அண்டர்கோன் அணியரங்கன் என திருப்பாணாழ்வார் காட்டுறார். அதே போலே அரங்கம் மேய திருவரங்கத்திலே பொருந்தி இருந்த எம்பெருமான் பரமபதத்திலே இருக்கக்கூடிய இருப்பு அவதாரம் செய்து அங்கிருந்து பெயருவதற்கு ஏற்றதா இருக்கும். பரமபதத்திலிருந்து அவன் வருகின்றான் அப்படின்னு சொன்னா அந்த அவதாரங்களுக்கெல்லாம் எடுப்பதற்கு அது ஏற்றதான இடமாக இருக்கும். பல அவதாரங்கள் பார்க்கிறோம், ராமகிருஷ்ண இத்தியாதி அவதாரங்கள்லாம் ஒரு காலத்திலே முடிந்து மறுபடியும் தன்னடி சோதிக்கே எம்பெருமான் எழுந்து விடுவான். அப்படி போல இல்லாது சம்சார மண்டலத்திலே அனைவரும் திருந்தினால் ஒழிய இந்த இடத்தை விட்டு நான் பெயர மாட்டேன் என்ன சொல்லிக்கொண்டு திருவரங்கத்திலே கிடக்கிறவன் ஆகையாலே இந்த இடத்திலேயே பொருந்தி இருக்கின்றான் அப்படின்னு காட்டுறாராக. அரங்கம் மேய அந்தணனை தூய்மையை உடையவன் அமலன் அப்படின்னு சொல்றதுனாலே தூய்மையை உடையவன் அந்தணர்த்தம் சிந்தை யானை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர்த்தம் சிந்தை யானை தூய்மை உடையவர்கள் நெஞ்சிலே என்றும் வாழ்பவனை அப்படிப்பட்டவனை விளக்கொளியை தன் திருமேனியை காட்டி முன் சொன்ன அகங்காராதிகள் மற்ற விஷயங்களை எல்லாம் மாத்திரம் போக்கி விடுவதோடு இல்லாமல் தூய்மை உடையவர்களுடைய ஹிருதயத்திலேயும் புகுந்து தனக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடியதான சம்பந்தத்தை நன்னாக காட்டுபவன் அப்படிங்கறத இந்த விளக்கொளி அப்படிங்கிற சப்தத்தாலே காட்டுறார். அகங்கார மமகாராதிகள் மாத்திரம் போக்குவதோடு அல்லாமல் தூய்மை உடையவர்களினுடைய நெஞ்சிலே புகுந்து சம்பந்தம் சேஷ சேஷி சம்பந்தத்தை நன்னாக காட்டுபவன் அப்படிங்கறதுனாலே விளக்கொளியை விளக்கொளி போல ஸ்வரூபத்தை வெளிப்படுத்தியவன் அப்படின்னு அர்த்தம். திருத்தங்காவில் மரதகத்தை திருத்தங்காவில் மரகதம் போல இருக்கக்கூடியவனை விளக்கொளியம் பெருமான் என்ன சொல்றபடிக்கும் பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் என்னும் சொல்றவர்களுக்கு எங்கிருந்து வருபவர்களுக்கும் தங்களுடைய களைப்பு தீரும் படிக்க அனுபவிக்க கிடைக்கிற கிடை என்ன பெரியவாச்சான் பிள்ளை சொல்றது போல அப்படிப்பட்ட கோலத்திலே திருத்தங்காவில் மரகதமாய் திருவுரு கொண்டு எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான் வெஃகாவில் திருமாலை, திருத்தங்காவில் மரகதம், திருத்தங்காவில் கிடக்கும் அழகு திருமேனியின் சிறப்பை காட்டுறது போலே திருவெக்காவிலே வந்து கண் வளர்ந்தருளிய பின்பு பெரிய பிராட்டியாரோடு சேர்ந்திருக்கிற சிறப்பு, அதனாலே வெஃகாவில் திருமாலை திரு அப்படிங்கிற இந்த இடத்துல விசேஷணமிட்டு சொல்றார். பெரிய பிராட்டியாடு சேர்ந்திருக்கக்கூடியது வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும் வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தா என்றும் அப்படின்னு சொல்றபடியாலே எம்பெருமான் இங்கே திருவோடு சேர்ந்திருக்கக்கூடியதான விசேஷத்தை குறிப்பிட்டு வெக்காவில் திருமாலை பாட, இப்போ இந்த கிளி பாட பாட சொல்ல சொல்ல இவள் தரிக்கக்கூடிய நிலையிலே இருக்கின்றாள். அதனாலே பாட, இவள் சொல்லிக் கொடுத்த வரிசைப்படியே பாட, வளர்த்ததனால் பயன் பெத்தேன், உன்னை வளர்த்ததனாலே நான் பயன் பெத்தேன். ஆபத்திலே வந்து உதவக்கூடியவன் என்று நினைத்திருந்தவன் என்னை விட்டு சென்று விட்டான், ஆனால் நீ இன்று ஆபத்திலே உதவும்படியாய் இருந்தாயே அப்படின்னு சொல்லி வளர்த்ததனால் பயன் பெற்றேன், வருக வருக வருகன்னு சொல்லி அந்த மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே, உன்னையே நான் நமஸ்கரிக்கின்றேன் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி வணங்கினாள் பரகால நாயகி அப்படின்னு இந்த அற்புதமான பாசுரத்தை நமக்கு காட்டிக் கொடுக்கிறாள். திருக்குறுங்குடி, அரங்கம், விளக்கொளி எம்பெருமான், திருத்தங்கா, வெக்கா, திருவெக்கா என்று இத்தனை அதி அற்புதமான திவ்ய தேசங்களிலே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய அழகை கிளி சொல்றது போலே, பரகால நாயகிக்கு சொல்றது போலே நமக்கும் சொல்ல நாம் இன்று கூடி அனுபவித்தோம். அடுத்த திவ்ய தேசங்களை தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.